அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி அடையலாம். உடன் இருப்பவர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை அளிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படும். சுபகாரியங்களையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. மிதுனராசி நண்பர்களுக்கு பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வாயிலாக சுப செய்திகள் கிட்டும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் உண்டாகலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தெய்வ வழிபாடு நிம்மதியை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் போராடி வெற்றி பெறுவீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிட்டும். கடன் பிரச்சனைகள் சற்று குறையும். பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் அனுகூல பலன் கிட்டும். பணவரவு தாராளமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். குடும்பத்தில் பெரியவர்கள் ஆறுதலாக இருப்பார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சுப செலவுகள் உண்டாகும். உற்றார் உறவினர்கள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். இல்லம் தேடி இனிய செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிலும் நிம்மதியில்லாத நிலை தோன்றும். வெளியிலிருந்து வர வேண்டிய தொகை கைக்கு கிடைப்பதில் காலதாமதமாகும். தெய்வ வழிபாடு நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். எதிர்பாராத சுப செலவுகள் செய்ய நேரிடும். வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.